எனும் முருங்கு தீ அவித்து ஆட்டினை கங்கை நீர் அரசன் தேவியைக் காட்டினை எனின் எமைக் கடலின் ஆரமிழ்து ஊட்டினையாய் பிறிது உயவும் இல்லையாய்.
வேற எதுவுமே எந்த சாப்பாடும் வேண்டாம், எங்களுக்கு அமுதம் தான் வேணும்.
அதான்.
அமுதம்ங்கிறது சீதையை நீ எனக்கு மீட்டு கொடுக்குற அந்த நிகழ்வு தான். அதுதான் சொல்றேன். மூட்டிய பழியனும் முருங்கு தீ அவித்து ஆட்டினை கங்கை ஆட்டினை கங்கை நீர் அரசன் தேவியை காட்டினை எனின். இல்லையே, அப்படி வராதா? அப்படியா வரும்?
ஆட்டினை அப்படியா?
இல்ல, கங்கை நீர் ஆட்டினை அங்க போய் சேர்ந்துக்குது. அரசன் தேவியை காட்டினை அப்படி தனியா பிரியும். ஓகே, ஸோ மூட்டிய பழியனும் முருங்கு தீ அப்படின்னா சீதையை ஒருவன் எடுத்துக்கொண்டு போன பிறகும் அவளை மீட்காமல் இருக்கிறார்களே அப்படின்னு ஏற்பட்ட அந்த பழி அப்படிங்கிற அந்த தீயை, வலிமையான தீயை அவித்து,
ஆட்டினை அவித்து
இல்லை முருங்கு தீ அவித்து, நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் லைன்ல தான் இருக்கோம்.
அவித்து அவித்து
மூட்டிய பழியனும் முருங்கு தீயை அவித்து அதை அழித்து, அதை அழிக்கிறது எப்படி? ஆட்டினை கங்கை நீர், கங்கை நீரை கொண்டு வந்து ஊற்றி இந்த பழியை அழிக்கலாம். எப்படி? அரசன் தேவியை காட்டினை எனின், அரசனுடைய தேவியை நீ எங்களுக்கு காட்டினால் இமைக்கடலின் எமை கடலின் ஆறமிழ்து ஊட்டினை, கடலில் இருந்து பிறந்த அந்த அமிர்தத்தை எங்களுக்கு ஊட்டியவனாக ஆவாய்.
எமைக்கடல் பிரிது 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 உய்வும் இல்லை.
பிறது உயவும் இல்லை.
பிரிது
பிரிதா இங்க பிறதுன்னு இருக்கு,
பிரிது உயவும்
பிரிது உயவும் இல்லை. உயவுன்னா எங்களுக்கு வேற எந்த துன்பமும் இல்லாம போயிடும். உயவுன்னா துன்பமா? உயவு பொருளுங்கிறாங்களே இந்த இதை, இந்த அதுக்கு பேர் என்ன, இந்த நம்ம ஆயில் ஊற்றுறோம்ல வண்டியில், பைக்லேயோ கார்லேயோ.
உராய்வு.
இல்லை இல்லை, உராய்வு வந்து வேற. அந்த பொருளுக்கு என்ன பேர்?
ஃப்ரிக்ஷன்
What is the name for that oil? அதோட ஈக்குவலன்ட் தமிழ் வார்த்தை வந்து உயவு பொருள். அது அதாவது உராய்வை குறைக்கிற பொருள். அதுக்கு என்ன இங்கிலீஷ் வார்த்தைன்னு எனக்கு தெரியல.
Anti friction.
Frictionless.
அந்த அந்த
ஏன்னா அதுக்கும் அதே வார்த்தை உயவு, இங்கேயும் உயவுன்னு வருது. என்னன்னு பார்க்கலான்னு. உயவு பொருள், உயவு பொருள்னா லூப்ரிகண்ட். லூப்ரிகண்ட்னா உயவு பொருள்.
ஓ,
லூப்ரிகன்ஸ் கரெக்டான வார்த்தை. அதுதான் அவங்களும் சொல்லுவாங்க, லூப்ரிகன்ஸ் தான் சொல்லுவாங்க.
ஆனா உயவுனா இங்க துன்பம்ல வருது.
உயவுன்னா இங்க துன்பம்னு வருது. ஜஸ்ட் இந்த ஒரு இது மட்டும் பார்த்துட்டு
பிழைக்கும் வழி மருந்தா.
பிரிது உயர்வு
சரி, இதை கொஞ்சம் இது பண்ணணும். சரி, அப்புறம் பார்க்கலாம்.
வேற மருந்து, வேற மருந்தோ இல்லை.
பச்சிலை.
வேற எதுவும் எங்களுக்கு இல்லை. இதை நீ வந்து இதைத்தான் எங்களுக்கு செய்யணும். எங்களுக்கு வந்து கங்கை நீர், அதாவது என்ன நீ சாப்பிட சொன்ன இல்லையா, என்ன நீ குளிக்க சொன்ன இல்லையா, நான் குளிக்கிறது முக்கியம் கிடையாது. எங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பழி வந்து அழியணும். கங்கை நீர் கொண்டு போய் அங்கே ஊற்று, என் மேலே ஊற்றாத. எங்களை சாப்பிட சொன்ன இல்லையா, எங்களுக்கு வேற சாப்பாடுலாம் தராத, தேவியை மீட்டு கொடு, அதுதான் எங்களுக்கு அமுதம் என்று சொன்னார்.
பச்சிலைக் கிழங்கு காய் பரமன் நுங்கிய மிச்சிலே நுகர்வது வேறிய நான் ஒன்றும் நச்சிலேன் நச்சினேனாயின் நாய் உண்ட எச்சிலே அது இதற்கு ஐயமில்லை.
இல்லை, இவர் முந்தின பாட்டில் விளக்கம், இவர் கொடுத்துருக்கிற விளக்கம் இன்னும் அழகா இருக்கு. நீ தேவியை காட்டி இந்த இடத்தில் இருக்கிறாள் என்று நீ காட்டிவிட்டால் எங்களை கங்கை நீரில் நீராட்டியவனாக நீ ஆவாய் அப்படின்னு விளக்கம்.
அதுக்கு ஒப்பானது
அதுக்கு ஈக்குவலான அந்த இது. ரொம்ப அருமையான பாட்டு. இந்த சீரீஸ் எல்லாமே ரொம்ப பிரமாதமான பாட்டு. பச்சிலை கிழங்கு காய் பரமன் நுங்கிய மிச்சிலே நுகர்வது வேறு நான் ஒன்றும் நச்சிலே நச்சினை நாயின் நாயுண்ட எச்சிலே அது, இதற்கு ஐயமில்லையா. பச்சிலைனா பசிய இலை, பசுமையான இலைகள், கிழங்கு, காய், இவற்றையெல்லாம் என்னுடைய பரமனாகிய ராமன் சாப்பிட்டு நுங்கியன்னா அள்ளி தின்று. ராமன் அப்படி ஒன்றும் சாப்பிட்றது கிடையாது அள்ளி, இருந்தாலும் இங்க நுங்கியங்கிற வார்த்தையை போட்டிருக்காரு அவர். அப்படி அவர் சாப்பிட்டதுக்கு அப்புறம் மிச்சம் என்ன பாக்கி வைக்கிறாரோ அதைத்தான் நான் சாப்பிடுவேன். நுகர்வதுன்னா பயன்படுத்துவது, நுகர்வோர் நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. இந்த நுகர்வோர் மாதிரி நுகர்வது, அதை நான் பயன்படுத்துவது, நான் சாப்பிடுவது. வேறு நான் ஒன்றும் நச்சிலேன், வேறு எந்த பொருளையும் நான் விரும்ப மாட்டேன். அப்படி நச்சினேனானால் நாய் உண்ட எச்சிலே அது. அப்படி நான் ஒரு பொருளை விரும்பினேன்னா அது வெறும் நாய் உண்ட எச்சில். ராமன் சாப்பிட்டு கொடுத்த மிச்சம் தான் எனக்கு சாப்பாடு, வேற எதுவும் எனக்கு வந்து இது கிடையாது, அதுல சந்தேகமே கிடையாது.
அன்றியும் ஒன்றுளது ஐய யானினிச் சென்றனன் கொணர்ந்து அடை திருத்தினால் அது நுண் துணை கோமகன் நுகர்வது ஆதலால் இன்று இரை தாழ்த்துதலும் இனிது அன்றாம் என்றான்.
அது மட்டும் இல்லை, நான் இங்கே சாப்பிட உட்காந்துட்டேன்னா நேரம் ஆகிடும். ராமன் வந்து தானா போய் எதையும் சாப்பிட மாட்டான், அவன் சாப்பாட்டில் விருப்பமற்று கிடக்கிறான். நானா போய் ஏதாவது நாலு கீரையை பறிச்சுட்டு போய் கொடுத்தாதான் ராமன் சாப்பிடுவான். அதனால நான் சீக்கிரமாக பேசிட்டு நான் போகணும், அதனால என்னை விடு அப்படின்னு. அன்றியும் ஒன்று உள்ளது, இது தவிர இன்னொரு விஷயமும் இருக்கு. என்ன விஷயம்னா, ஐயா யானினி சென்றன, நான் இனிமே அங்கே போய் கொணர்ந்து கொண்டு வந்து அடைனா இலை, இலையை திருத்தி இது பண்ணி பறிச்சு, அந்த இலையை அப்படியே இருந்தது அதை பறிச்சு,
சம்பந்தர் கவிதையில வருமே, ஆலமோ ஆலின் அடையோ அடை கிடந்த பாலனோ வேலை பறப்போ பகராயே.
ஐயோ அடைகிடந்த பாலனோ வேலை பரப்போ
ஸோ அதை திருத்தினால் அது அப்படி நான் செஞ்சால் தவிர நுண்துணை கோமகன் நுகர்வதாகலாம். இல்லை இல்லை இல்லை, திருத்தினால் அது நுண்துணை கோமகன் நுகர்வது, அப்படி படிக்கணும். அதாவது நான் அப்படியெல்லாம் திருத்தி இலையை வந்து ஒழுங்கு பண்ணி அதாவது சமைச்சு, நாட்டை இந்த குக்கிங் ஏதோ ஒன்று வேக வச்சு ஏதோ ஒன்று பண்ணி அப்படி கொடுத்தால்தான் உன்னுடைய துணைவனாகிய கோமகன், அதாவது அரசன் ராமன் நுகர்வது, அதை ஏற்றுக்கொண்டு சாப்பிடுவான். ஆதலால் இன்று இறை தாழ்த்தலும் இனிதன்று. இறைனா கொஞ்சம், இனிமே கொஞ்சம் கூட நேரத்தை போன இதில் வந்ததே இலக்குவன் கொஞ்சம் நிமிர்ந்து பார்த்தாங்க, இறை இறைன்னு வந்தது அந்த இடத்துல. இன்று இறை தாழ்த்தலும் இனிதன்று, இனிமே ஒரு வினாடியை கூட நான் வீணடிக்க முடியாது. நான் விஷயத்தை சொல்றேன், கேட்டுக்கோ, என்னை அனுப்பிடு.
வானர வேந்தனும் இனிதின் வைகுதல் வானவர் தலைமகன் இடரின் வைகவே ஆனது குரக்கு இனத்து
பகற்காமனுக்கு.
எமர்கட்கு ஆம் எனா மேல்நிலை அழிந்து உயிர் விம்மினான் அதோ.
வானரவேந்தன் சுக்ரீவன் அதை கேட்டு என்ன சொல்றான்னா, இனிதின் வைகுதல் இப்போது நாங்கள் இங்கே இன்பமாக இருப்பது, இனிதின் வைகுதல், இனிமையாக வாழ்வது, மாணவர் தலைமகன் இடரின் வைகவே. மாணவர் மனிதர்களுடைய தலைவனாகிய ராமன் துன்பத்தில் இருக்கும்போது நாங்கள் இங்கே இன்பமாக இருப்பது ஆனது குரக்கினத்து எமர்கட்காம், எங்களை போன்ற குரக்கினத்தில் பிறந்த எல்லாருக்கும் தகுதியானது. நாங்கள் குரங்குங்க தானே அப்படிங்கிற அர்த்தத்தில் சொல்றோம். நாங்கள் குரங்குங்க தானே, அதனால தான் உன்ன மாதிரி என்னால் உயர்வா அவன் துயரப்படுகிறான்னு நானும் துயரப்பட்டு, அவன் புல் படுக்கையில் படுத்திருக்கான்னு சொல்லி நானும் தரையில் உட்காந்து அந்த மாதிரி என்னால் இருக்க முடியல. காரணம் எங்கள் குலம் அப்படி, நாங்கள் குரங்குங்க, அதுக்கு தகுதியான செயலை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், தவறு தவறுன்னு புரிஞ்சு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி மேல்நிலை அழிந்து மேல்நிலை உடம்பு குலைந்து வருகிறான் பூமி.
எழுந்தனன் பொருக்கென இரவி காண்முலை விழுந்த கண்ணீரனன் வெறுத்த வாழ்வினன் அழிந்து அயர்சிந்தையன் அனுமற்கு ஆண்டு ஒன்று மொழிந்தனன் வரன்முறை போதல் முன்னுவான்.
இரவி கான்மொழை சூரிய வம்சத்தைச் சேர்ந்த அரசகுமாரனாகிய லக்ஷ்மணன் எழுந்தான்.
ஓ இல்ல, சுக்ரீவன் அது.
இது சுக்ரீவன் இரவி காண்முறை.
இரவி காண்முலை இறைவனுடைய மகன்.
சாரி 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 சூரியகுமாரன், நான் சூரிய குலத்தைச் சேர்ந்தவன் நினைச்சேன். சரி, சூரியனுடைய மகனாகிய சுக்ரீவன் பொறுக்கென எழுந்தான். டக்குன்னு எழுந்தான். பொறுக்குங்கிறது விரைவை குறிக்கிற ஒரு சொல். பொறுக்கென எழுந்தான். எழுந்து விழுந்த கண்ணீரினன், அவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கிறது. வெறுத்த வாழ்வினன், வாழ்வை வெறுத்து விட்டான் அவன் இவன் சொன்னதை கேட்டு. அழிந்த அயர் சிந்தையன், வருந்தி சோறுகின்ற மனத்தை உடையவன். அனுமருக்கு ஆண்டொன்று மொழிந்தனன். தன்னுடைய மந்திரிகளில் ஒருவனாகிய அனுமனை கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னான். வரன் உழைப்பன், வரன் உழை போதல் முன்னுவான். அவனுக்கு ஒரு வார்த்தை சொல்லுவதற்காக இருங்க, வரன் உழைப்பன் என்ன?
வரன்முறை போதல் முன்னுவான்.
ஓ, வரன் உழை போதல் முன்னுவான். சிறந்தவனாகிய ராம, வரன் உழை,
வரன் உரை
இங்க வரன்முறை போதல்.
வரன்னா வரன் உழை ரெண்டு ஒரே அர்த்தம் தான். வரன்னா சிறந்தவன், ஆண்களில் சிறந்தவன். அப்படிப்பட்ட ராமனிடம் போக முன்னுவான், போக புறப்படுவான்.
போயின
போகிறதுக்கு முன்னாடி அனுமன் கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுவான்.
தூதரின் புகுதம் சேனையை நீ உடன் கொணர்தி நெறிவளோய் என ஏகினன் அனுமனை இருத்தி ஈண்டு எனா நாயகன் இருந்துழிக் கடிது நண்ணுவான்.
சுக்ரீவன் சொல்றான், போயின தூதரில் புகுதும் சேனையை, நம்ம போயிருக்கிற தூதர்கள் எல்லாம் சேனையை கொண்டு வருவார்கள். புகுதல்னா இங்கே வந்து சேர்தல். அந்த சேனையை நீ உடன் கொணர்தி, நீ உடனே அங்கே கொண்டு வா, நீ உன்னோடு அழைத்து கொண்டு வா.
நெறிவலோய், நெறிவலோய்னா நீதியை நன்கு அறிந்தவனே, நீதியை நன்கு அறிந்த அனுமனே, அவன்கிட்ட அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை ஒப்படைச்சிட்டு போகிறான். நான் ராமனை பார்க்க போகிறேன், நான் போயிருக்கும்போது படைகள்லாம் இங்கே வந்துட்டா என்ன ஆகும், அவங்கள முறைப்படி ஒருத்தர் கூட்டிகிட்டு வரணும், அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், ராமன் முன்னாடி வெறுங்கையோட போய் நிற்கிறத விட படைகளும் கூட வந்தால் ராமன் அந்த இது அதுக்காக சொல்கிறான். ஏயினன் அப்படி சொல்லிட்டு ஏயினன் அனுமனை இருத்தி ஈண்டு, நீ இங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நாயகன் இருந்துழி கடிது நண்ணுவான். நாயகனாகிய ராமன் இருக்கும் இடத்திற்கு வேகமாக செல்ல வேண்டும்.
அங்கதன் உடன்செல அரிகள் முன்செல மங்கையர் உள்ளமும் வழியும் பின்செல சங்கையில் இலக்குவன் தழுவித் தம்முனில் செங்கதிரோன் மகன் கடிது சென்றனன்.
அங்கதன் கூட போகிறான், அரிகள் குரங்கினங்கள் கூட செல்கிறது, மங்கையர் உள்ளமும் வழியும் பின் செல்கிறது. மங்கையர்களுடைய உள்ளம், அந்த ஊர்ல பெண்கள் வரல, அவங்க ஊர்லயே இருக்கிறாங்க, அவர்களுடைய மனம் வந்து பின்தொடர்ந்து வருது. அவர்களுடைய மனம் மட்டும் பின்னால் வருது. வழியும் பின் செல்ல, வழியும் பின் செல்ல அவன் நடக்க நடக்க பாதை பின்னாடி போகுது இல்லையா, அதை சொல்லுவோம். ஸோ முன்னாடி போகிறது அங்கதனும் அரிகளும், பின்னாடி போகிறது மங்கையர்களுடைய உள்ளமும் பாதையும். சங்கையில் இலக்குவர் தழுவி, சங்கை இல் இலக்குவர் அப்படின்னா சங்கை இல்லாத, அதாவது
ஐயம்
கலக்கம் இல்லாத, குழப்பம், புத்தி குழப்பம், ஐயன் அந்த கலக்கம் எதுவும் இல்லாத மனத்தை கொண்டவனாகிய இலக்குவனை தழுவிக்கொண்டு தம்முனில் செங்கதிரோன் மகன் கடிது சென்றான். தம்முன் இல் அப்படின்னா தன்னுடைய தமையனாகிய ராமன். இங்க வந்து
தம்முனின் தம்முனின்
இல்ல தம்முன் இல் அப்படின்னு இங்க தெரியுது, அங்க என்ன போட்டிருக்கு?
தம்முனின்
தம்முனை, தம்முனை நோக்கி, அங்க அண்ணனை நோக்கி, இங்க அண்ணனோட வீட்டுக்கு. டெக்னிக்கலி ராமன் அண்ணன் கிடையாது, இருந்தாலும் ஒரு ஸ்தானம், அந்த அந்த அர்த்தத்துல தம்முன் அவனுடைய வீட்டுக்கு செங்கதிரோன் மகன் கடிது சென்றான்.
ஸ்தானம் ஸ்தானம்.
செங்கதிரோன் ஆகிய சூரியனுடைய பையன் மகன் வேகமாக சென்றான்.
முன்பதினாயிர கோடி யூகம் தன் முன்செல பின்செல மருங்கு மொய்ப்புற மன்பெருங் கலைஞரும் மருங்கு சுற்றுற வெண்பொரு பூணினான் செல்லும் வேளையில்.
யூகமொத்த
இந்த முன் செல பின் செலன்னு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு பாட்டு சொல்லணும்னு நினைச்சேன்.
ஆ ஆ. அயோத்தியா காண்டத்தில் ஒன்று வரும். சீதை சுற்றிய திருமகள் பின் செல்ல, மூரிகத்து இளையவன் பின் செல்ல.
இல்லை, இது அந்த இதுல கிடையாது.
அது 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 இகத்தின்ற இது செய்ய தர்மம் பின்.
இதுவும் திருவிளையாடல் புராணம் தான். ஒரு பாண்டிய அரசன் சிவபெருமானை வணங்க போற காட்சி.
அன்பு பின் தள்ள முன்பு வந்து அருள் கண் ஈர்த்து ஏக. அதுக்கப்புறம் வந்து அவன் எப்படி போனாங்கிற சொல்றான். அதுக்கான காட்சி என்னன்னா, பின்னால் வந்து அன்பு வந்து அவனை தள்ளுதான், முன்னால இருந்து சிவனுடைய அருள் கண்கள் வந்து ஈர்க்குது. அது இப்படி இழுக்குது, பின்னாடி இருந்து இது தள்ளுது. இந்த நான் ஒரு இதை எழுதினேன், ஒரு கட்டுரை எழுதினேன், தள்ளு இழு அப்படின்னு கட்டுரை.
டபுள் ஃபோர்ஸ்.
அதாவது ரெண்டு விதமான என்ஜின் உண்டு ரயில்களை இழுக்கிறதுக்கு. ஒரு என்ஜின் வந்து முன்னாடி இருந்து ரயிலை இழுத்துட்டு போகும், இன்னொரு என்ஜின் பின்னால் இருந்து ரயிலை தள்ளும். இது ரெண்டும் சேர்ந்த ரயிலும் உண்டு. வேகமாக போகிறதுக்காக முன்னால் ஒரு என்ஜின், பின்னால் ஒரு என்ஜின். பின்னால் இருக்கிற என்ஜின் தள்ளிக்கிட்டே இருக்கும், முன்னால் இருக்கிற என்ஜின் இழுத்துக்கிட்டே இருக்கும். அதனால இரு மடங்கு வேகத்தில் போகும். அந்த மூணுக்குமே தமிழ் இலக்கியத்தில் பாடல் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். இது படித்தோன்னே அது ஞாபகம் வந்தது. ஓகே, 9,000 கோடி யூகம் யூகந்தன் யூகம் யூகம் தன் முன்செல பின்செல, முன்னாடியும் பின்னாடியும் 9,000 கோடி கணக்கு அவ்வளவு எண்ணிக்கையிலான குரங்குகள் முன்னாலும் பின்னாலும் செல்ல, ஞாங்கர் மொய்ப்புற சைட்லையும் வராங்க.
இப்போ மருங்கு
ஞாங்கர்னாலும் அதே அர்த்தம் தான். மருங்கு ஞாங்கர் ரெண்டுக்கும் அர்த்தம் வந்து சைடில் பக்கம், குடை இதுவும் அதே அர்த்தம் தான்.
சூழ
குடை சூழ ஓரமாகவும் அவர்கள் நெருங்கி வர மண் பெரும் கிளைஞரும் மருங்கு சுற்றுற. எங்க பாருங்க, எங்க மருங்கு வந்துருது, அங்க என்ன போட்டிருக்காங்க?
இங்கே திருப்பி மருங்கு.
ரெண்டு இடத்துலையும் பாருங்க.
ஓ, இங்க ஞாங்கர் மருங்குன்னு ரெண்டு வெவ்வேறு வார்த்தை போட்டாங்க.
ஆ ஆ
ஓகே, மொய்ப்புற மண் பெரும் கிளைஞரும்
மின்பொருள்
மண் பெரும் கிளைஞரும்
இல்ல உணர் உணர்.
மண்பொருள் கலைஞரும் மருங்கு
மண்பொருள் ஓகே சாரி சாரி.
மிகச்சிறந்த உறவினர்கள், மண் பெரும் கிளைஞர் மிகச்சிறந்த உறவினர்கள் பக்கத்தில் சுற்றி வர மின் பொறு பூணினான், மின்னல் போன்ற ஒளியை வீசுகிற ஆபரணங்களை அணிந்தவனாகிய சுக்ரீவன் செல்லும் வேளையில் போகும்போது
கொடிவனம் இடைந்தன குமரு வேரியின் இடிவனம் இடைந்தன பணிலம் ஏங்கின தடிவனம் இடைந்தன தயங்கு பூனொளி கொடிவனம் எழுந்தன வானம் போர்த்தவே.
கொடிவனம் இடைந்தன. கொடிங்கிறது இந்த இடத்துல தாவர கொடி இல்லை, வானத்துல இது பண்ற அசைகிற கொடி, பிளாக். அந்த கொடிகள் கொடி வனம், அதான் அது வந்து ஒரு பன்னா பயன்படுத்துறாரு. பொதுவாக கொடி வனம்னா பூங்கொடிகள் நிறைந்த வனம். இங்கே வந்து ராஜ கொடிகள், ராஜனுடைய கொடிகள் நிறைந்த வனம்.
ஓ, அதுவே
அந்த கொடிகள் நிறைந்தன. குமுறு பேரி, குமுறுகின்ற பேரி, பேரிகை முரசு, குமுறுகின்ற முரசின் இடிவனம் இடைந்தன. அந்த முதல்ல கொடிவனம், அடுத்து வந்து இந்த பேரிகை முரஸ் சத்தமிட அந்த ஒலிக்கூட்டம் இடிவனம், அது இடிவனம் இடைந்தன, அதுவும் நெருங்கியது. பணிலம் இயங்கின. பணிலம்ங்கிறது சங்கு, சங்கு இந்த போரில் ராஜ இலக்கணத்தை குறிக்கிறதுக்காக ஊதப்படுகிற சங்கு, அந்த சங்கு ஊதியப்பட்டது.
தயங்கு பூண் ஒளி தடிவனம் அடைந்தன. அதாவது தயங்குன்னா விளங்குகின்ற, விளங்குகின்ற ஆபரணங்கள், அவற்றிலிருந்து வருகிற அந்த ஒளி வந்து தடிவனம், மின்னல் வனம், மின்னல் தொகுப்பாக அது ஆனது. பொடிவனம் எழுந்தன வானம் போர்த்து. பொதுவாக படை நடந்து போகும்போது தரையில் எழுகிற அந்த பொடி வந்து அப்படியே மறைச்சிடும் அந்த இடத்துல. அதனால அந்த பொடிவனம், அதனால கொடிவனம், இடிவனம், தடிவனம், பொடிவனம்.
தடிவனம் என்ன சொன்னீங்க?
இது மின்னல். தடினா தடித்துன்னு வட சொல்லணும், மின்னல்னு அர்த்தம்.
பொன்னினின் முத்தினின் புனைமென் தூசினின் மின்னின மணியினின் பளிங்கின் வெள்ளியின் பின்னின விசும்பினும் பெரிய பெட்புற துன்னின சிவிகைவெண் கவிகை சுற்றின.
பொன், முத்து, அப்புறம் புனை மெல் தூசு, முன்ன பார்த்தோமே ஆடைகள், புனைகின்ற மென்மையான ஆடை, அவை
தூசினி தூசு
தூசினில், தூசு, தூசு பிளஸ் இன், அதனால தூசின்னு வருது.
தூசு பிளஸ் இன்
அந்த இடத்துல தூசி, தூசிங்கிற வார்த்தை தூசு தான், தூசியில்னு சொல்றோம்ல,
தூசியில் வரும் இல்லாட்டி
ஆ
தூசில், தூசு பிளஸ் இல் போடும்போது தூசில்னு சொல்றோம்.
சரி, தூசி தூசி.
அங்க தூசி தான் வரும், ஆனா அது குறிக்கிறது தூசு தான்.
ஆ
ஸோ பொன்னாச்சு, முத்தாச்சு, ஆடையாச்சு, இவற்றிலெல்லாம் இல்லை, இவை தவிர மின்னின மணி, மணி ரத்தினங்கள், பளிங்கு, வெள்ளி, இவற்றாலெல்லாம் செய்யப்பட்ட சிவிகை. சிவிகைங்கிறது என்ன? குடையா? இல்லை,
சிவிகைங்கிறது பல்லக்கு.
சிவிகை
பல்லக்கா?
சிவிகையில் அம்பாள் வர்றாங்க.
இவற்றால் செய்யப்பட்ட பல்லக்கு இவை நெருங்கி வந்தன. வெள் கவிகை, வெண்கொற்ற குடைகள். ராஜா வரும்போது எப்பவுமே வெண்கொற்ற குடை வரும் கூட. விசும்பினும் பெரிய, ஆகாயத்தை விட பெரியவையாக பெட்பூரச் சுற்றின, எல்லாரும் விரும்பும்படி சுற்றி வந்தன.
இல்லை, இப்போ இந்த சிவிகைங்கிறது தான் இவ்வளவு வரணுங்க. பொன்னினின் முத்தினின்
முதல்ல வந்த வர்ணனையெல்லாம் சிவிகைக்கு.
இல்லை
நடந்து வராங்களா?
இதை நடந்து வரானா என்னன்னு தெரியல.
இல்லை இல்லை, அதாவது என்ன அரச பெண்கள் வருவாங்களா என்னவோ.
தேர் அடுத்த பாடல்ல தேர்
யாரும் யாரும் பெண்கள்
பெண்கள் வரல.
யாரும் பெண்கள் வரல, உள்ளம் தானே வருது.
வரவே இல்லை.
ஆமாம். வீரனுக்கிளையவன் விலங்கு சேவடி பாரினில் சேரலின் பரிதி மைந்தனும் தாரினின் பொன்கழல் தழங்க தாரணி தேரினில் சென்றனன் சிவிகை பின் செல.
நான் அடுத்த பாட்டுல இருக்கு. அதாவது ராஜாவுக்குரிய பல்லக்கு அங்கே இருக்கு, அதுக்கு தான் அந்த வர்ணனை. ஆனால் சுக்ரீவன் அந்த பல்லக்கில் போகலை, ஏன்னா லட்சுமணன் வெறும் தரையில் நடந்து போகிறான். அதனால அவனும் தரையாகிய தேரில், பூமியாகிய தேரில் போனான் அப்படின்னு பாட்டு முடியுது.
ஓ.
தாரணி தேரில் சென்றான். ஸோ வீரனுக்கு இளையவன், ராமனுக்கு இளையவனாகிய விலங்கு சேவடி, ராமனுக்கு இளையவனாகிய லட்சுமணனுடைய விளங்குகின்ற சிறந்த செம்மையான காலடிகள் பாரினில் சேர தரையில் பட்டு நடந்து போகிறதுனால் பரிதி மைந்தனும் சூரியனுடைய மகனாகிய சுக்ரீவனும் தாரினில் பொலம் பாருங்க வந்துருச்சு.
இங்கே வந்து வீரக்கழல்ங்கிற அர்த்தத்தில் இருக்கு, அங்கே வந்து பொன் கழல்ங்கிற அர்த்தம் இல்லை. அதான் புலனுக்கு வந்து பல அர்த்தங்கள் இருக்கு போல இருக்கு.
ஆ ஆ. Okay okay.
So தாரினில் பொன் கழல் தடங்க, அதாவது அவனுடைய காலில் மாட்டியிருக்கிற அந்த கழலை பார்க்கும்போது மாலை போல இருக்கான். அவ்வளோ பெரிய காலில் அந்த கொலுசு ஒரு மாலை மாதிரி இருக்குன்னா பார்த்துக்கோங்க.
தாரணி
அந்த மாதிரி கொலுசு மாதிரி தான் கழல்ங்கிற ஆபரணம், அதுவே ஒரு மாலை போல இருக்கு. அப்படி அவ்வளோ பெரிய இதுவான ஆள், அஜானுபாகுவான ஆள். அது அப்படிப்பட்ட அந்த கழல்கள் சத்தமிட
தாரணி
சிவிகை பின்சல தான் ஏறி வர வேண்டிய அந்த பல்லக்கு பின்னால் வந்து கொண்டிருக்க தாரணி தேரில் சென்றான். பூமியாகிய தேரின் மீது இவன்
எய்தினன் மானவன் இருந்த மால்வரை நொய்தினின் சேனைபின் பொழிய நோன்கழல் ஐயவில் குமரனும் தானும் அங்கதன் கைதுறந்த அயல் செல காதல் முன் செல.
எய்தினன் மாணவன் இருந்த மால் வரை. நிறைவாக அவர்களுடைய கூட்டம் அந்த மலையுடைய எல்லைக்கு வந்துவிட்டது. யார் அங்கே யார் இருக்காங்கன்னா மாணவன், மாண்புடைய ராமன் இங்கே இருக்கிறான். அங்கே அதை எய்தினான். நொய்தினிற் சேனை பின்பொழிய, அவன் அங்கே போய் சேர்ந்த உடனே அவன் அங்கே போய் சேர்ந்த வேளையில் அவனுடைய வானர சேனை பின்னால் தங்கிவிட்டான். ஏன்னா இவன் மட்டும்தான் போய் பார்க்கணும். ராமன் தனியாக இருக்கும்போது அவனை முறைப்படி இவன் மட்டும் தனியாக போய் பார்க்கணும். ஸோ படை தங்கி கொண்டது பின்னால். ஸோ நொய்தினின் சேனை பின்பு ஒழிய நோன்கழல் ஐயவில் குமரனும், நோன்கழல் அப்படின்னா வலிமையான வீரக்கழலை அணிந்த ஐய இல் வில் குமரன், அழகான வில்லை கையில் ஏந்தி இருக்கிற இலக்குவனும் தானும் சுக்ரீவனும் அங்கதன் அவர்களோட அங்கதனும் கூட வர கை துறந்து அயல் செல.
கை துறந்து
அதாவது கை துறந்துன்னா என்ன, கை கூப்பிக்கிட்டா
கைனா பக்கம்
பக்கத்தில் வர, இவர்கள் எல்லாம் பக்கத்தில் வர காதல் முன் செல. அவனுக்கு முன்னாடி, இப்போ நான் இந்த படிச்சு காட்டினேன் இந்த பாட்டு மாதிரி தான் காதல் முன்னாடி போகுது, சுக்ரீவன் பின்னாடி வரான், பக்கத்தில் லட்சுமணும் அங்கதனும் வரான்.
இப்ப கை துறந்துங்கிறது என்ன பொருள்?
பக்கம் பக்கம் அயல்னாலும் பக்கம் தான் இல்லையா?
பக்கங்களில் கை
கை துறந்து அயல் செல்ல
அயல்னா அப்பால்ங்கிற அர்த்தம்.
அயல்னா பக்கம்.
அயல் அதான் நம்ம அயல் நாடுன்னா வேற நாடுங்கிற அர்த்தம் இல்லை. அயல்னா வந்து பக்கம்னு தான் அர்த்தம். ஐ மீன் பக்கம்னா நம்ம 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 சைடு அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓ
அயலுக்கு அயல் நாடுக்கு அது வேற அர்த்தம், அது அதே சொல், ஆனால் ரெண்டு முற்றிலும் முரண்பட்ட கருத்துக்களை சொல்லுது.
ஸோ இந்த இடத்துல ரெண்டு தடவை
இந்த அயல் வந்து நம்ம எங்கேயோ பார்த்துருவோம். அயல்னா தன் பக்கம் அப்படிங்கிற அர்த்தம்.
இது
நம்பி இவன் நாயகனை ஒக்கின்றான், அயல் நின்றான் தம்பியையும்
அயல்தான்.
அயல் என்றான் Correct correct correct.
அது
தனி தவ வேடம் தான் நின்றான்.
முன்னாடி வந்து அவ வந்து சொல்லுவா, சீதை வந்து இது மரவுரி கொடுக்கும் போது அந்த இடத்துல வந்து சொல்லுவா, நின்றனல் அயல் நின்றனல் பனையின் நீர்க்கரம் பற்றி அழைகிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. அயல் நின்றனல் ராமனுக்கு பின்னாடி வந்து அயல் நின்றனல் பனை நீர்க்கரம் பற்றி அழைகிறார்.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ.
Okay, படி.
கண்ணிய கணிப்பரும் செல்வக் காதல்விட் அண்ணலை அடிதொழ அணையும் அன்பினால் நன்னிய கவிக்குலத்தரசன் நாள்தோறும் புண்ணியன் தொழுகடல் பரதன் போன்றனன்.
கண்ணிய கணிப்பரும் செல்வ காதல் விட்டு அண்ணலை அடிதொழ அணையும் அன்பினால் நன்னிய கவிக்குலத்து அரசன் நாள்தோறும் புண்ணிய தொழுங்கழல் பரதன் போன்றன. இங்க வந்து பரதனை வந்து ஒற்றுமையா சொல்றான். பரதனும் அழுத கண்ணோடு தான் வந்தான். பரதன் அழுததற்கு காரணம் வேற, இவன் அழுறதுக்கு காரணம் வேற. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே ராமனை நோக்கி செல்கிறார்கள் அப்படிங்கிறதுனால அந்த ஒற்றுமை. கண்ணிய கணிப்பு அரும் செல்வம் காதல் விட்டு. கண்ணிய கணிப்பு அப்படின்னா கண்ணிய முதல் கண்ணிய அர்த்தம் வந்து விரும்பப்படுகிற, பலரால் விரும்பப்படுகிற கணிப்பு, கணிப்பு அரும் செல்வம், கணக்கு போடவே முடியாத அளவுக்கு செல்வம். காதல் விட்டு அந்த செல்வத்தின் மீது ஆசையை விட்டான். பரதனும் விட்டான், இவனும் விட்டான். அடுத்து அண்ணலை அடிதோட அணையும் அன்பினான். ராமன் காலில் விழணுங்கிற அந்த அன்பினால தான் வந்தாங்க. பரதனும் வந்தான் அதுக்காக தான், சுக்ரீவனும் அதுக்காக தான் வந்தான். எவ்வளவு பொருத்தமான அந்த உவமையை பயன்படுத்துறாரு. நன்னிய கவிக்குலத்து அரசன் இப்போது ராமனை நோக்கி போன, ராமனை நாடி சென்ற இந்த கவிக்குலத்து அரசன் நாள்தோறும் புண்ணியர் தொழும் கடல் பரதன் போன்றனன்.
நாள்தோறும்
ஒவ்வொரு நாளும் புண்ணியனாகிய ராமனுடைய காலில் விழுந்து வணங்குகிற பரதனை போல ஆனான். இன்னைக்கு ஒரு நாள் இவன் பரதன் மாதிரி இருக்கான்.
அருமையான
அப்படியே
ஆ.
அருமையான
அந்த வாலிவதை படலத்துல வந்து
இல்ல, பரதனை வந்து கம்பர் விட்டு கொடுக்கறதே கிடையாது எந்த இடத்துலையும். முழுக்க முழுக்க வந்து பரதனுக்கு அந்த இது உண்டு.
இல்ல வாலிவதை படலத்துல என்ன அண்ணனை கொல்றாங்களே அப்படின்னு லக்ஷ்மணன் கேட்க, இவங்க பரதனை இவனு ஒண்ணா அப்படின்னு ராமன் சொல்ற மாதிரி வரும்.
சொல்லுங்க. கரெக்ட் கரெக்ட்.
இங்க ஒண்ணா ஆயிட்டாங்க போல இருக்கு.
எல்லாருமே நம்மள மாதிரி இருந்துட்டாங்கன்னா அப்புறம் நமக்கு பெருமை இருக்காது
எல்லாருமே பரதன் மாதிரி இருந்துட்டா அதுக்கப்புறம் பரதனுக்கு என்ன பெருமை அப்படின்னு வரும்.
அப்படின்ற மாதிரி வரும்.
பிரிவருந்தரும் தம்பியும் பெரிய பேருலகு இறுதியில் தான் என இருந்த ஏந்தலை அரைமணி தாரினோடு ஆரம் பார்த்தொட செறிமலர் சேவடி முடியின் தீண்டினார்.
பிரிவு அருந்தம்பியும் பிரிய, பிரிவு எப்போதும் பிரியாத. இங்க இடத்துல பிரிவுங்கிறது இந்த ரா தான் வரணும், இடையினரா தான் வரணும்.
அது எதுகைக்காக வழித்தல்கிறார்.
வலித்தல் அதிகாரம். ஸோ பிரிவு பிரிவு அப்படின்னு படிச்சுக்கணும். அந்த பிரிவு அரும் தம்பி, தன்னை எப்போதும் பிரியாத அந்த தம்பியும் பிரிய, அந்த தம்பியும் தன்னை பிரிந்து போய்விட்டதால் பேருலகு இறுதியிற்றான் என இருந்த ஏந்தல்.
அப்பா
உலகத்துடைய கடைசி காலத்துல திருமால் மட்டும் தனியா இருக்கார் உலகத்துல. அதுதான் நம்பிக்கை, அந்த ஆளில்லை இதெல்லாம் அந்த நம்பிக்கை.
ம் ம் ம்.
அவர் மட்டும்தான் தனியா இருக்கார். அதுக்கப்புறம் உலகம் மறுபடியும் உருவாகும். அப்படி அந்த காலத்துல தனியா இருக்கிற திருமாலை போல இப்போ தனியா இருக்கிறான் ராமன். அப்படி இருந்த அந்த ஏந்தலை அரைமணி தாரினோடு ஆரம் பார்த்தோட இவன் காலில் விழுறான். அப்படி காலில் விழும்போது என்ன ஆகுதுன்னா, அரை மணித்தார், அரைன்னா என்ன, சிறப்பான, சிறப்பாக சொல்லக்கூடியன்னு அர்த்தம் போல இருக்கு. நான் கேள்விப்பட்டதில்லை இந்த வார்த்தை அரைங்கிற அர்த்தத்தில். அந்த சிறப்பான மணிகளை கொண்டு செய்யப்பட்ட மாலையோடு பூ மாலையும் முத்து மாலை என்ன இதுவோ, ஆரம்னா முத்து மாலைன்னு போட்டிருக்காங்க. இவையெல்லாம் தரையில் பட செறிமலர் சேவடி முடியில் தீண்டினாள். தன்னுடைய தலைமுடியால் அந்த செறிவான தாமரை மலர் போன்ற அந்த பாதங்களை வணங்கினார்.
தீண்டதும் மார்பிடை திருவும் நோவுற நீண்ட பொன் தடக்கையால் நெடிது பொழிந்து பொழிந்தான் மூண்டு ஏழு வெகுளி போல் ஒலிப்ப முன்பு போல் ஈண்டிய கருணை தந்து இருக்கை ஏவியே.
முன்ன இருந்த கோபம் மறைஞ்சிருச்சு. இது பாருங்க, ஒரு இதுவான விஷயம். இலக்குவனுக்கு அவ்வளோ பேர் போய் பேசி கோபத்தை தணிக்க வேண்டியிருந்தது. ராமருக்கு வந்து தானா சுக்ரீவனை பார்த்தோன்னே கோபம் தணிஞ்சு போச்சு. யாரும் ஒரு வார்த்தை பேசல, இலக்குவன் எந்த வார்த்தையும் பேசல. கோபம் தானா தணிஞ்சதுக்கு என்ன காரணம்னா, இவன் இங்க வந்திருக்கான்னாலே என்ன அர்த்தம்? He is committed to whatever he promised. So அவருக்கு அந்த தர்மம் தவறுதல்ங்கிற அந்த தன்மை அது வந்து காப்பாற்றப்பட்டுருச்சு. ரெண்டாவது, இவன் இங்கே வந்திருக்கான்னாலே உடனடியாக தேடல் தொடங்க போது சீதை கிடைக்க போகுது. அதனால இனிமே வந்து அந்த கோவத்தை நினைச்சிட்டு இருக்கிறதுல there is no meaning. அதனால வந்து அவர் தானா அந்த கோவத்தை, ப்ளஸ் அவருடைய பண்பு, அது வந்து அவருடைய இயல்பான பண்பாகவே இருந்தாலும் இலக்குவனுக்கு அதை வந்து 4 பேர் தேவைப்பட்டாங்க, வந்து சொல்லி விளக்கம் சொல்லி அதை வந்து தணிக்க வேண்டியிருந்தது. அதை வந்து நினைச்சோம். தீண்டலும் அப்படி அவர் தன்னை தீண்ட, தன்னுடைய முடியால் தன்னுடைய காலை தீண்ட, அப்படி தீண்டிய உடனே மார்பிடை திருவும் நோவுற அப்படி ஒரு வர்ணனை பாருங்க. எப்படி கட்டி பிடிச்சான்னா தன்னுடைய மார்புல இருக்கிற திருமகளுக்கு வலி எடுக்கும், அப்படி இருக்க அணைக்கிறான். மார்புடை திருவு நோவுற நீண்ட பொன் தடக்கையால் நெடிது புள்ளினான். லாங் ஹக், அப்படி அப்படி சும்மா அப்படி இது பண்ணிட்டு விட்டுறல, நல்லா லாங் ஹக், அதுவும் நல்லா இறுக்கமாக பிடிச்சி அந்த மார்பில் இருக்கிற திருமகள் நோவு வரும் அளவுக்கு புள்ளுகிறான். மூன்றெழு வெகுளி போய் ஒளிப்ப, அதுக்கு முன்னால் ஏற்பட்டிருந்த அந்த கோபம் போய் ஒளிந்து கொள்ள எங்கேயோ மறைந்து விட, முன்பு போல் மீண்டிய கருணை தந்து இருக்கை ஏவிய. பழைய கருணை திரும்பி வந்து விட்டது. டசன்ட் மீன் அவர் கருணை இல்லாமல் இருந்தாருன்னு ஒரு கணம் அவன் மேலே கோபம் இருந்தது, இப்போ அந்த கோபம் போயிடுச்சு, அவன் மேலே மீண்டும் கருணை வந்து விட்டது. இருக்கை ஏவி இதோ போய்விட்டார்.
அயலிடத்தில் இருத்தி நின் அரசும் ஆணையும் இயல்பினின் ஏந்தவே இனிதின் வைகுமே வேறு தடக்கையினை புறக்கும் பல்உயர் வெயில் குடை என வினாயினான்.
அயல் இனிது இருத்தி பக்கத்தில் இனிமையாக உட்கார வைத்து, இந்த ஈரின்னு சொல்லுவாங்க இதில் மலையாளத்தில், ஈரின்னா உட்காருங்கன்னு அர்த்தம்.
உட்கார.
அந்த இருத்திங்க அதே சொல் தான், அதே சொல் தான் அது. அவங்க வேற மாதிரி சேர நாட்டில் வேற மாதிரி திரிஞ்சு போச்சது. இரின்னா இருங்கள், உட்காருங்கள் அப்படிங்கிற அர்த்தம். இருத்தி அப்படி உட்கார வைத்து அவனை நோக்கி என்ன சொல்றான், நின் அரசும் ஆணையும் இயல்பினின் இயந்தவே. உன்னுடைய அரசும் நீ செலுத்துகிற அந்த ஆட்சி சக்கரமும் உன்னுடைய கட்டளைகளும் இயல்பின் இயைந்தவே, எந்த வருத்தமும் இல்லாமல் இயல்பாக நடக்கிறதா விசாரிக்கிறோம். இயைந்தவே இனிதின் வைகுமே. எது இனிதின் வைகுமே? புயல் பொறு தடக்கை நீ புறக்கும் பல்லுயிர். புயல் போன்ற, அதாவது புயல்னா மேகம், மேகம் போன்ற நீண்ட கைகள், அதாவது நல்லா வாரி வாரி கொடுக்குற மேகம்ங்கிற அர்த்தம்னா மேகம் மழையை கொடுக்குது அந்த அர்த்தம் தான், கருப்பான கைகள்ங்கிற அர்த்தம். மேகம் போல வாரி வாரி கொடுக்கிற கைகளை உடைய நீ உன்னால் காக்கப்படுகின்ற, பாருங்க, நீ புறக்கும் பல்லுயிர், உன்னால் காக்கப்படுகின்ற பல உயிர்களும் இனிதின் வைகுமே, இனிமையாக வாழ்கிறார்களா?
வைகுமே இனிது
குடை வெயில் இல்லதே. நீ பாருங்க எவ்வளோ இதுவான இது. இங்க வெயிலுங்கிறது இது அரசனுடைய துன்பத்தால இல்லை, இந்த வெயிலுங்கிறது சூரியன்ல இருந்து வர்ற வெயில் இல்லை, வெம்மை, மக்களுக்கு ஏற்படுகிற துன்பம்.
வெண்கொற்ற கொடை.
உன்னுடைய வெண்கொற்ற கொடையால் மக்கள் வெயில் இல்லாம இருக்காங்களா அப்படின்னு கேட்கிற மாதிரி.
பொருதுடைய உரை கேட்டபொழுது வான்.